வணக்கம் நண்பர்களே. ரெனால்டு நிறுவனம் வந்து ஒரு முடிவோட தான் இருக்காங்க போல். இப்போ தான் டஸ்டர் காரை அறிமுகப்படுத்தியிருக்காங்க. அதே மாதிரி கூடிய விரைவில் Mini Duster காரும் Nexon மாதிரி கார்களுக்கு போட்டியாக விற்பனைக்கு வந்து வரப்போகுதான். அந்த கார் எந்த மாதிரி இருக்கும் அப்படிங்கிறத பற்றியும், அதே மாதிரி ஃபார்ச்சுனர் காருக்கு போட்டியாக இருக்கக்கூடிய முக்கியமான ஒரு காருக்கு 4.5 லட்சம் ரூபாய் வரைக்கும் டிஸ்கவுண்ட்ஸ் வந்து அனௌன்ஸ் பண்ணியிருக்காங்க. அதை பற்றியும், ஃபைனலாக ஃபோக்ஸ்வாகன் நிறுவனம் இந்தியாவில் அடுத்ததாக 5 கார் மாடல்களை விற்பனைக்கு வந்து கொண்டு வர போகிறாங்க இந்த 2026இல். அதை பற்றி தான் டீட்டெயிலாக வந்து பார்க்க போகிறோம். முதல்ல ரெனால்டு நிறுவனத்தினுடைய புதிய அப்டேட் பற்றி பார்த்துருவோம். இப்போ ரீசெண்டாக தான் டஸ்டர் காரை ரீலான்ச் வந்து பண்ணாங்க. திரும்ப நல்ல ஸ்பேஷியஸாக காரோட டிசைனை மாற்றி இந்தியாவில் விற்பனைக்கு வந்து கொண்டு வந்தாங்க. இப்போ இதுக்கு முன்னாடி இந்த டஸ்டர் அறிமுகமாவதற்கு முன்னாடி ரெனால்டு நிறுவனம் இந்தியாவில் ஸ்ட்ராங்காக இருக்காங்களா அப்படின்னு கேட்டிங்கன்னா ரொம்ப ஒர்ஸ்ட்டாக தான் இருக்காங்க. ஏன்னா அவங்கக்கிட்ட 3 கார் மாடல் மட்டும்தான் இருக்குது. அதில் குவிட்டு ஆரம்பத்தில் போணுச்சு, இப்போலாம் பெருசாக யாருமே குவிட்டு காரை வாங்குறது கிடையாது. ரொம்ப புவர் சேல்ஸ் தான். இன்னொரு புறம் ட்ரைபர் மற்றும் கைகர் இந்த 2 காருக்கும் ஓரளவுக்கு வரவேற்பு இந்தியாவில் வந்து கிடச்சிட்ருக்கு. அந்த மாதிரி சூழலில் தான் அவங்களுடைய சேல்ஸை அடுத்த கட்டமாக கொண்டு போகும் அப்படின்னு சொல்லிட்டு தான் டஸ்டர் காரை இப்போ வந்து திரும்ப லான்ச் பண்ணியிருக்காங்க. இந்த வந்திருக்க டஸ்டர் ஒரு மிட் சைஸ் செக்மெண்ட்டுக்குள்ளே உள்ளே வந்திருக்கு. செல்டோஸ் மாதிரி கிரெட்டா மாதிரி காருக்கு போட்டியாக உள்ளே வந்திருக்கு. கண்டிப்பாக அந்த டஸ்டர் பெரிய அளவில் ரீச் ஆகும் அப்படின்னு எதிர்பார்க்கப்படுது. இப்போ இதோட விடாமல் அடுத்து டஸ்டரில் 7 சீட்டர் கார் மாடலையும் விற்பனைக்கு வந்து கொண்டு வர போகிறாங்களாம். அதே மாதிரி Mini Duster காரை விற்பனைக்கு வந்து கொண்டு வர போகிறாங்க. இப்போ இருக்கிறது மிட் சைஸ் எஸ்யூவி செக்மெண்ட்டு, வரப்போகிற காரு காம்பேக்ட் எஸ்யூவி செக்மெண்ட்டில் உள்ளே வரப்போகுது. இப்போ லான்ச் பண்ண டஸ்டர் எப்படி இருக்கோ அதே விஷயத்தை பேஸ் பண்ணி தான் வரப்போகிற டஸ்டர் கார் வந்து இருக்கும் அப்படிங்கிற மாதிரி வந்து சொல்கிறாங்க. டிசைன் அடிப்படையில் எடுத்துக்கிட்டோன்னா கிராஸ் ஓவர் லுக்கில் இருக்குங்கிற மாதிரி வந்து சொல்கிறாங்க. ரகடான ஒரு லுக் இருக்கும், அப்ரைட்டான ஸ்டாண்ட்ஸ் இருக்கும், ஓவராலாக பாக்ஸி டைப்பில் இருக்குங்கிற மாதிரி சொல்கிறாங்க. ஆல்ரெடி கைகர் வந்துருக்கு, பட் கைகரோட டிசைன் வேறு மாதிரி இருக்கும். வரப்போகிற மினி டஸ்டரோட டிசைன் வந்து வேறு மாதிரி இருக்கும் அப்படிங்கிற மாதிரி சொல்லியிருக்காங்க. அதேமாதிரி இந்த காரில் கைகரில் யூஸ் பண்ண அதே 1.0 litre turbo petrol engine வந்து யூஸ் பண்ண போகிறாங்க. நமக்கு 100 பிரேக் ஹார்ஸ் பவர் கிட்ட ப்ரொடியூஸ் பண்ணும் அப்படிங்கிற மாதிரி சொல்லியிருக்காங்க. ரகடான ஒரு லுக்கு, அதுக்கேற்ற மாதிரி பவர்ஃபுல்லான ஒரு காராகவும் விற்பனைக்கு வந்து வரப்போகுது அப்படிங்கிற மாதிரி சொல்லியிருக்காங்க. இந்த Mini Duster காரை 2026 எண்டு அப்படி இல்லைன்னா 2027 நம்ம வந்து எதிர்பார்க்கலாம். அடுத்த அப்டேட் போனோம்னா இந்தியாவில் வந்து ஒரு ஃபுல் சைஸ் எஸ்யூவி அப்படின்னா ஃபார்ச்சுனருக்கு நல்ல ஒரு வரவேற்பு, நல்ல ஒரு இடம் இருக்குது அப்படின்னு வந்து சொல்லலாம். பட் ஃபார்ச்சுனர் உங்களுக்கு வந்து பிடிக்கல வேணாம் அப்படின்னு முடிவு எடுத்தீங்கன்னா ஆல்டர்னேட்டிவ் ஆப்ஷன் அப்படின்னு போகிறப்ப ஃபோக்ஸ்வாகன்லேயே டைகன் ஆர்லைன் அப்படிங்கிற ஒரு வேரியன்ட் வந்து இருக்குது. இந்த காரை பொறுத்த வரைக்கும் இந்தியாவில் சிபியூ யூனிட் படி தான் விற்பனை பண்ணிட்டு இருக்காங்க. இந்த காரோடைய ப்ரைஸ் வந்து 45 லட்சம் அந்த விலையில் விற்பனையில் வந்துருக்கு. பவர்ஃபுல்லான இன்ஜின் இந்த காரில் கொடுத்துருக்காங்க. 2.0 லிட்டர் TSI engine வரும். 202 பிரேக் ஹார்ஸ் பவரையும் 320 NM dark வந்து ப்ரொடியூஸ் பண்ணும். 7 ஸ்பீடு DSG gear box வந்து கொடுக்குறாங்க. ஆல் வீல் டிரைவ் சிஸ்டம் வசதி நமக்கு வந்து வரும். சேஃப்டிக்குன்னு எடுத்துக்கிட்டோம்னா லெவல் 2 அடாஸ் டெக்னாலஜி வந்து கொடுக்குறாங்க. இன்டீரியராக பார்த்தோம் அப்படின்னா 15 இன்ச்சில் டச் ஸ்க்ரீன் இன்ஃபர்டைன்மெண்ட் சிஸ்டம், 10.25 இன்ச்சில் digital instrumental cluster, triple zone climate control, powered front seat, massage ஃபங்க்ஷனோட வந்து கொடுக்குறாங்க. 8 ஸ்பீக்கர் ஆடியோ சிஸ்டம், இந்த மாதிரி வசதிகள்லாம் இந்த காரில் வந்துருக்கு. இப்போ இந்த காருக்கு அதிகபட்சமாக 4.5 லட்சம் வரைக்கும் நமக்கு டிஸ்கவுண்ட் வந்து அனௌன்ஸ் பண்ணியிருக்காங்க. இப்போ இதில் கேஷ் டிஸ்கவுண்ட்னு பார்த்தோன்னா 3.5 லட்ச ரூபா கேஷ் டிஸ்கவுண்ட்டாக கொடுத்துறாங்க. 50,000 ரூபா எக்ஸ்சேஞ்ச் டிஸ்கவுண்ட்டாக அனௌன்ஸ் பண்ணியிருக்காங்க. 50,000 ரூபா லாயல்ட்டி போனஸ் வந்து கொடுத்துருக்காங்க. அப்போ இந்த டைமில் போயிட்டு இந்த காரை வாங்கணும் அப்படின்னா ஒரு 4.5 லட்ச ரூபாய் கம்மியான விலையில் இந்த காரை நம்ம வந்து வாங்க முடியும். அடுத்து வந்து ஃபைனல் அப்டேட் போனோம்னா ஃபோக்ஸ்வாகன் நிறுவனம் இந்தியாவில் 5 கார்களை விற்பனைக்கு வந்து கொண்டு வர போகிறாங்க. அதில் டைரன் ஆர்லைன் அப்படிங்கிற ஒரு வேரியண்ட்டை இந்தியாவில் விற்பனைக்கு வந்து கொண்டு வர போகிறாங்க. இது வந்து ஃபோக்ஸ்வாகன் நிறுவனத்துக்கு இந்தியாவில் வந்து ஒரு ஃப்ளாக்ஷிப் மாடலாகவே இருக்கும் அப்படிங்கிற மாதிரி சொல்லியிருக்காங்க. ப்ரீமியம் வசதிகளோட அந்த கார் விற்பனைக்கு வரப்போகுது. டர்போ பெட்ரோல் இன்ஜின் 2.0 லிட்டரில் நமக்கு வந்து கொடுக்குறாங்க. இந்த காரை வந்து ஃபுல்லாக கம்ப்ளீட்டாக அங்கேயே ப்ரொடக்ஷன் பண்ணி சிபியூ யூனிட் படி கொண்டு வராமல் ஸ்பேர் பார்ட்ஸ் எல்லாத்தையும் இந்தியாவுக்கு கொண்டு வந்து இந்தியாவில் வச்சு அசம்பிள் பண்ணி இந்த காரை விற்பனைக்கு வந்து கொண்டு வர போகிறாங்க. இந்த காரோட எக்ஸ்பெக்டட் ப்ரைஸ் 45லேருந்து 50 லட்சம் ரூபாய் விலையில் விற்பனைக்கு வரும் அப்படிங்கிற மாதிரி எதிர்பார்க்கப்படுது. அடுத்து பார்த்தோன்னா ஆல்ரெடியே ஃபோக்ஸ்வாகன் நிறுவனத்தில் இந்தியாவில் 2 கார்கள் விற்பனையில் இருக்குது. ஒன்று வந்து டைகன், இது வந்து எஸ்யூவி செக்மெண்ட்டில் வரக்கூடிய ஒரு காரு. இன்னொன்று வந்து விர்டஸ், இது வந்து செடான் டைப்பில் வரக்கூடிய ஒரு காரு. ரெண்டுமே நல்லா சேஃபான கார்கள். கிராஷ் டெஸ்ட் ரேட்டிங்லாம் 5 ஸ்டார் வந்து வாங்கியிருக்கு. இப்போ இந்த 2 கார் மாடல்லையுமே ஃபேஸ் லிஃப்ட் அப்டேட் வந்து கொடுக்க போகிறாங்க. மெயினாக வந்து இந்த 2 கார்கள்லையுமே அடாஸ் டெக்னாலஜி நம்ம வந்து எதிர்பார்க்கலாம். அதேமாதிரி டிசைன் அடிப்படையிலுமே ஃப்ரண்ட்டில் வரக்கூடிய ஹெட்லைட்டு, பம்பரு, கிரில் செட்டப் இதெல்லாம் சேஞ்சஸ் இருக்கும் அப்படிங்கிற மாதிரி சொல்லியிருக்காங்க. அதே மாதிரி நமக்கு பவர் ட்ரெயின் விஷயமே புதுசாக வந்து அப்டேட் வந்து கொடுக்கலாம் அப்படின்னு சொல்லப்படுது. 12 லட்சத்துலேருந்து 20 லட்சம் ரூபாய் விலையில் இந்த 2 மாடல்களும் இந்தியாவில் விற்பனைக்கு வந்து வரப்போகுது. அடுத்து பார்த்தோன்னா டெரா அப்படிங்கிற சப் காம்பேக்ட் எஸ்யூவி காரையுமே இந்தியாவில் விற்பனைக்கு வந்து கொண்டு வர போகிறாங்க. ஸ்கோடா நிறுவனத்தில் கைலாக் அப்படிங்கிற கார் வந்துருக்கு. அந்த காருக்கு இந்தியாவில் நல்ல வரவேற்பு வந்து கிடைச்சிட்டு இருக்கு. அப்போ அதே மாதிரி டிசைன் அடிப்படையில், டைமென்ஷன்ஸ் அடிப்படையில் இருக்கக்கூடிய டெரா அப்படிங்கிற ஒரு முக்கியமான காரையுமே ஃபோக்ஸ்வாகன் நிறுவனம் இந்தியாவில் விற்பனைக்கு வந்து கொண்டு வர போகிறாங்க. ஆல்ரெடியே குளோபல் மார்க்கெட்டில் இந்த கார் விற்பனையில் இருக்குது. அதை நம்ம இந்தியன் ரோட் கண்டிஷனுக்கு ஏற்ற மாதிரி சின்ன சின்ன சேஞ்சஸ் கொடுத்து இந்தியாவில் விற்பனைக்கு வந்து கொண்டு வர போகிறாங்க. ப்ரைஸ் பாயிண்ட்டுமே 9 லட்சம் ரூபாய் விலையிலேருந்து ஸ்டார்ட் ஆகும் அப்படிங்கிற மாதிரி சொல்லியிருக்காங்க. அப்போ இந்த வரப்போகிற கார் வந்து Nexon மாதிரியான காருக்கு கடுமையான ஒரு போட்டியாக இருக்கும் அப்படின்னு வந்து சொல்லலாம். அதே மாதிரி ஃபைனலாக டைரன் காரை பேஸ் பண்ணி ஒரு எலக்ட்ரிக் கார் ஒன்றையுமே இந்தியாவில் விற்பனைக்கு வந்து கொண்டு வர போகிறாங்க. இப்போதைக்கு ஃபோக்ஸ்வாகன் ஸ்கோடா நிறுவனம் இந்தியாவில் எலக்ட்ரிக் கார்களை விற்பனை பண்ணலை. ஒன்லி ஐசி இன்ஜின் மாடலை மட்டும் தான் விற்பனை பண்ணிட்டு இருக்காங்க. பட் 2026 எண்டுக்குள்ளே ஒரு எலக்ட்ரிக் எஸ்யூவி காரையுமே விற்பனைக்கு கொண்டு வரக்கூடிய ஒரு பிளானில் ஃபோக்ஸ்வாகன் நிறுவனம் வந்து இருக்காங்க. நன்றி.